மதுரை பெருங்குடி பகுதியில் புதிதாக 13.50 லட்சம் மதிப்பில் நியாய விலைக் கடை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார். நயினார் நாகேந்திரனுக்கு என்ன செய்கிறார்கள் என பாதி தெரியாது. RSS பின்னணியுடன் தேர்தல் ஆணையம் தான் செய்யப்பட்டு வருகிறது. பாஜக தலைமைக்கு சப்பை கட்டுவதாக நினைத்துக் கொண்டு தமிழக வாக்காளர்களின் உரிமையை பறிக்கிறார்கள். விருதுநகர் MP Manickam Tagore பேட்டி.
கவனிக்கல. ஐயா காணோம்.
யார் ரேஷன் கடைக்காரருக்கு யார் வயசுக்கு மேல உள்ளது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க? அது எப்படி?
வீடு வீடு கொண்டு கொடுக்குறாங்க.
கார்டு இருக்கு சார். 700 கார்டு எவ்வளோ என்ன? 60 வயசுக்கு மேல இருப்பாங்க.
60 வயசுக்கு மேலே ஒரு 50, 100 பேர் இருக்கும். அவ்வளோ கூட இருக்காது. 60, 70 பேர் இருக்கும்.
தலைவராக இருக்கணும் அந்த கார்டில்.
பெண்ணுக்கிட்ட அவங்களுக்கு கொண்டாங்க. 70 வயசுக்கு மேலே இருக்காங்க.
இல்லை, பெண் இருந்தாங்கன்னா இப்போ பாருங்க.
தனியாக தான் கொடுப்பாங்க. பெண்ணுக்கு கொடுப்பாங்க, ஆணுக்கு. அதாவது அவர் ஆணுன்னா சாமி சார். தம்பி, நீங்கள் வாங்க, முக்கியமான.
அதான் நம்ம தலையில ரெண்டு பேரும் கலர் உண்மையிலே வேலைதான் நாள் தான்.
கரெக்டாக போனீங்களா? அண்ணே, எம்பி எப்பயுமே வர மாட்டாங்க தெரியும்.
இந்த வாக்கு திருட்டு
வாக்கு திருட்டு தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வருது. தேர்தல் ஆணையம் இதுவரை எந்த பதிலும் வரல. அது பிள்ளை எழுத்து பிழை திருத்தம் இல்லை, அதை அவங்க பெருசாக கொண்டு வராங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணைய அமைச்சரோட சேர்ந்து ஒரே ஃபிளைட்ல வந்து இறங்கியிருக்காங்க.
2024 தேர்தல் என்பது தேர்தலில் 400 இடங்கள் பெறப்போவதாக சொல்லி மோடி பிரச்சாரத்தை தொடங்கினார். 400 இடங்கள் இல்லாமல் மக்கள் 239 இடங்கள்ல மட்டும் பாஜகவுக்கு கொடுக்கப்பட்டது. 239 இடங்கள்லையும் இப்ப அதுலேயும் வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தொகுதியில இப்ப வெளியிட்டிருக்கார். பெங்களூர் மத்திய தொகுதியில நீங்க எல்லாரும் பாத்தீங்க, போன வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியிட்டார். ஒரு வாரம் ஆச்சு. இப்ப அந்த தொகுதியில 1 லட்சம் ஓட்டு கள்ள ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு திருட்டு ஓட்டு அப்படிங்கிறதுனாலையும் அதனால 30,000 ஓட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சு. இப்ப கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி 48 தொகுதிகள் இருக்கு. திருட்டுத்தனம் பண்ணி பாஜக அரசு, இந்த மத்தியில் அமைந்திருக்கின்ற அரசு 240 தொகுதிகள் பெற்றது என்பது 48 தொகுதிகளில் திருட்டுத்தனம் பண்ணி தருகிறது. அதனால இந்த அரசு என்பது ஒரு திருட்டுத்தனமான அரசு. இந்த அரசு இந்த பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் போராட்டத்தை தொடங்கியிருக்கிறது. பாராளுமன்றத்திலே கேள்வி கேட்பதற்கு விவாதத்திற்கு 15 நாளா எதிர்கட்சிகள் கேட்டும் அதற்காக வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணையத்தை போய் இதை பற்றிய குறைகளை பற்றி SIR பற்றியோ அல்லது ஓட்டு திருட்டு பற்றியோ சொல்வதற்காக சென்ற பொழுதும் அதை பற்றி சந்திக்க விரும்பவில்லை ஞானேஸ்வர் சிங். ஞானேஸ்வர் சிங் அவர்களும் திரு ராஜீவ்குமார் அவர்களும் பாஜகவினுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுவதனுடைய விளைவாக தேர்தல் ஆணையம் TN சேஷனால் காலத்தில் எப்படி பெயர் பெற்றிருந்ததோ அந்த தேர்தல் ஆணையம் இப்பொழுது தன்னுடைய நிலையை இழந்து ஒரு பாஜகவினுடைய துணை அமைப்பாக செயல்படுகிறது. இதனுடைய விளைவாக மக்களுடைய இதனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஓட்டு ஒரு இந்தியனுக்கு என்பது மாறி பாஜக காரர்களுக்கு மட்டும் 5 ஓட்டாயிருது, சாமானியர்களுக்கெல்லாம் ஒரு ஓட்டாயிருது, மற்ற கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஓட்டு இல்லாம ஆயிருது. இதனுடைய விளைவா பாஜக காரர்களுக்கு மட்டுமான ஜனநாயகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது RSS உடைய துணையோடு நடைபெறுகிறது. இதை எதிர்த்து ராகுல் காந்தி அவர்கள் பீகாரிலே வருகின்ற 17ஆம் தேதி பீகார் மாநிலத்துக்கு, ஏன்னாட்டா அவரை பாராளுமன்றத்தில் பேச விடல, 15 நாளா கேட்டு எதிர்கட்சி தலைவரை பேச விடல, தேர்தல் ஆணையத்தை போய் பார்க்கறதுக்கு 300 எம்பிக்களோட போனோம், அதையும் பார்க்க விடல, காவல் நிலைய காவல்துறை கைது செய்தது. அதனால திரு ராகுல் காந்தி அவர்கள் 17ஆம் தேதி பீகார் மாநிலத்திலே யாத்திரையை தொடங்குகிறார். வாக்காளர் உரிமை யாத்திரை என்ற யாத்திரையை ராகுல் காந்தி அவர்கள் தொடங்குகிறார். இந்த யாத்திரை என்பது மக்களிடம் கொண்டு போய் சேர்வதற்கு 17 நாள் யாத்திரை, அந்த யாத்திரை நடக்க போகிறது. எங்களை பொறுத்த மட்டுமே வாக்காளர்கள் 12% வாக்காளர்களை, இந்தியா கூட்டணியுடைய வாக்காளர்களை டெலீட் செய்துவிட்டு பீகாரிலே தேர்தல் நடத்துவது என்பது ஜனநாயக விரோதமானது.
இது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். எங்கெல்லாம் பாஜக தோற்க இருக்கிறதோ அங்கெல்லாம் இதே மாடல், இது மாதிரி பல பல புதிய புதிய அறிவியல் பூர்வமான பிராடுத்தனத்தை பாஜக அரங்கேற்றுகிறது. இது என்ன தமிழ்நாட்டில் என்ன செய்ய இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்றால் இது தேர்தல் ஆணையத்தால் செய்யப்படுகிறது. பாஜக கட்சிக்காரர்கள் எதுவும் பண்ணவில்லை. எல்லாமே ஆட்டோ பைலட் மூலம் தேர்தல் ஆணையம் இப்ப பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது. 12% வாக்காளர்களை SIR மூலமாக பீகாரிலே இந்தியா கூட்டணியுடைய வாக்காளர்கள் டிலீட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக விரோதமானது. இதை எதிர்த்து தொடர்ந்து போராடுவோம்.
ராகுல் காந்தி கைதுக்கு வந்து விஜய் கண்டன அறிக்கை விட்டிருந்தாரு. அதை பத்தி எப்படி சார் காங்கிரஸ்?
அவருக்கு நன்றி, திரு விஜய் அவர்களுக்கு நன்றி. ஜனநாயகத்திற்காக போராடுகின்ற ராகுல் காந்தி அவர்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களுக்கு எங்களுடைய நன்றி.
இந்த 6 லட்சம் வாக்காளர் தமிழகத்துல சேர்த்திருக்கிறது வந்து ஊழல்னு சொல்லி நயினார் நாகேந்திரன்.
அந்த நயினார் நாகேந்திரனுக்கெல்லாம் இதுல பாதியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே பாதி தெரியாது. ஏனென்றால் பாஜக காரர்களை பொறுத்த மட்டும் RSS இதற்கு பின்னால் இருக்கிறது. இது தேர்தல் ஆணையத்தால் செய்யப்படுகிறது. இவர்களை பொறுத்த மட்டும் அண்ணன் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் பாஜக அவர்கள் தலைமைக்கு சப்பை கட்டுவதாக நினைத்துக் கொண்டு தமிழக வாக்காளர்களுடைய உரிமைகளை பறிக்கப் போகிறார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் ஒரு ஓட்டு இருக்குங்கிறது மாதிரி இப்பொழுது வேறு மாநிலத்திலிருந்து வேற வாக்காளர்களுக்கு 5-5 ஓட்டு அடிஷனலா ஒண்ணு வாங்கினா 5 ஃப்ரீ மாதிரி, ஒரு ஓட்டு போட்டா 5 ஓட்டு ஃப்ரீ மாதிரி ஆக்க போறாங்க. இதனுடைய விளைவு மிக ஆபத்தாக இருக்க போகிறது. இதை புரியாமல் அண்ணன் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் இதை பற்றி கருத்து சொல்லியிருப்பது வருத்தத்தை தருகிறது.
இது ஆளுநரோட தேநீர் விருந்தை புறக்கணிச்சிருக்காங்க சார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அறிக்கை தந்திருக்கிறார். எங்களை பொறுத்தமட்டில் தொடர்ந்து ஆளுநர் ரவி அவர்கள் பாஜகவினுடைய, அதுவும் குறிப்பாக தமிழகத்திற்கு எதிரான முடிவை எடுப்பதனால் அதை அந்த அவருடைய சம்பிரதாய தேநீரை புறக்கணித்திருக்கிறோம்.
ஆனா இந்த ட்ரம்ப் வந்து அன்னைக்கு அவங்கள வந்து காலையில கைது பண்ணிட்டாங்க போராட்டம்.
தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணிட்டு வராங்க சென்னையில. அதை பத்தி
மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டும் இது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அவர்களோடு என்ன இருந்தாலும் சரி பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய அமைதியாக உழைக்கின்ற மக்களுடைய அவர்களுடைய ஜனநாயக உரிமைகளை அரசு அதிகாரிகளும் சரி அரசும் சரி காக்க வேண்டியது கடமை.
அந்த தனியாருக்கு ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க சார், அதுல ஸ்டாண்ட் என்ன சார் காங்கிரஸ்?
தனியாருக்கு ஒப்படைப்பது, தனியாருடைய பங்களிப்பு என்பது விவாதத்துக்குரியது. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கின்ற தொழிலாளர்களை கௌரவமாக நடத்துவதும் அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுப்பது என்பதும் இவ்வளவு காலம் மாநகராட்சியிலும் நகராட்சியிலும் உழைத்த தூய்மை, அதாவது குரல் இல்லாத தூய்மை தொழிலாளர்களுக்கு இப்படி நடத்துவது என்பது வருத்தம் அளிக்கும்.
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில விஜய் மாநாடு நடத்துறாரு.
எப்படி பாக்குறீங்க?
அவருடைய கட்சி மாநாடு பாஜக வந்து நடத்தினாலும் சரி, அவர் நடத்தினாலும் சரி, எந்த கட்சி நடத்தினாலும் சரி, எடப்பாடியார் வந்துட்டு போனாலும் சரி, அவர்களுடைய கட்சிகளுக்காக பண்றாங்க. அவர்கள் எல்லாரும் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கு. எங்களுடைய சண்டைங்கிறது பெரிய சண்டையா இருக்கு. நாங்க போட்டுக்கிட்டு இருக்க சண்டைங்கிறது இந்தியாவுடைய 12% வாக்காளர்களை இல்லாம ஆக்கிட்டாங்க. 13% வாக்காளர்கள் அவங்க வாக்காளர்களுக்கு திருப்பி டபுள் ட்ரிபிள் ஓட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டும் சேர்த்து 25% வாக்காளர்கள் இல்லாமல் ஒரு தேர்தல் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் இருக்கிறது. அதை அடுத்து எங்களுடைய பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு இந்தியா முழுவதும். அந்த சண்டையில எங்களுடைய கவனம் இருக்கட்டும்.
தவெகவும் காங்கிரசும் கூட்டணி தரப்புன்னு ஒரு தகவல் ஒன்று
தகவல் உங்களுடைய தகவலுக்கு உங்களுடைய தகவலாகவே இருக்கட்டும். அது
விமான நிலைய விரிவாக்க பணி தொடர்ந்து நடைபெறாமல் இருக்கு.
இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். எங்களை பொறுத்த மட்டும் அந்த நிதியமைச்சரிடமும் பேசியிருக்கிறேன். நிதியமைச்சர் அவர்களிடமும் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். உடனடியாக அந்த விரிவாக்க பணிக்காக தமிழக அரசு செய்ய வேண்டிய பணிகள் நிதி ஒதுக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் அந்த கிழக்கு பக்கத்துக்கான விரிவாக்க பணிகள் நிறைவேற்றப்பட வேண்டும், அதற்காக நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். மிக விரைவாக தமிழக நிதியமைச்சர் அதற்காக முதலமைச்சரிடம் பேசி முடிவெடுப்பார் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது. சரியா?